இந்த மகா சிவராத்திரி இயற்கை நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு மகத்தான அன்பளிப்பு.
ஸ்டாலின் சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்திலிருந்து திருச்செந்தூர் விரைவு ரயிலில் மயிலாடுதுறை புறப்படுகிறார். கூடுதல் தகவலை செய்தியாளர் பிரகாஷ் வழங்கிட கேட்கலாம். பிரகாஷ், வணக்கம். முதலமைச்சரின் பயணம் பற்றியும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் பற்றியும் விவரங்கள் என்ன?
மயிலாடுதுறை மாவட்டத்தில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய புதிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை திறந்து வைப்பதற்காக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் ரயில் மூலம் எழும்பூர் ரயில் நிலையம் ரயில் மூலம் எழும்பூர் ரயில் நிலையத்திலிருந்து புறப்படக்கூடிய அந்த காட்சிகளை தான் தற்போது நேரலையில பார்த்து வருகிறோம். தற்போது மயிலாடுதுறை மாவட்டத்தில் நடைபெறக்கூடிய இந்த புதிய மாவட்ட ஆட்சியர் திறப்பு விழாவுக்காக முதலமைச்சர் ரயில் மூலமாக சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்திலிருந்து புறப்பட்டிருக்கிறார். மயிலாடுதுறை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நாகை மாவட்டத்திலிருந்து மயிலாடுதுறை மாவட்டம் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பிரிக்கப்பட்டு புதிய மாவட்டமாக உருவாக்கப்பட்டது. அந்த மாவட்டத்துக்கு புதிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அந்த மன்னல் மன்னம் பந்தல் ஊராட்சி மூங்கில் தோட்டம் பால்பண்ணை பகுதியில நூற்றி பதினான்கு கோடியே நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் கட்டப்பட்டிருக்கிறது. இந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை நாளைய தினம் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் திறந்து வைக்க இருக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக சென்னையிலிருந்து ரயில் மூலமாக புறப்படுகிறார். திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ் ரயில் மூலமாக புறப்படுகின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று இரவு எட்டு பதினைந்து மணி அளவில் சீர்காழிக்கு சென்றடைகிறார். அங்கிருந்து கார் மூலமாக திருவெண்காட்டில் இருக்கக்கூடிய தனது நெருங்கிய உறவினர் இல்லத்துக்கு செல்கிறார். அங்கு இரவு தங்குகிறார். நாளைய தினம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் திறந்து வைக்கக்கூடிய அந்த நிகழ்வு பங்கேற்ற பிறகு மீண்டும் பிற்பகல் நாளை பிற்பகல் ஒரு மணிக்கு திருச்சி திருச்சி சென்னை சோழன் விரைவு ரயில் மூலமாக மாலை ஆறு பதினைந்து மணிக்கு சென்னை திரும்புகிறார். இதுதான் முதலமைச்சருடைய நிகழ்ச்சி நிரல். தற்போது முதலமைச்சர் சென்னையிலிருந்து புறப்படுவதற்காக ரயில் ஏறி நிற்க காத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறோம். ரயில் நிலையத்துக்கு வருகை தந்த முதலமைச்சருக்கு திமுக தொண்டர்கள் வழி நெடுங்கிலும் அவருக்கு வந்து உற்சாக ஒரு வரவேற்பை அளித்தார்கள். தற்போது ரயில் நிலையத்துல அமைச்சர்கள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், திமுக மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள் என அனைவரும் இருந்து வழி அனுப்பக்கூடிய அந்த காட்சிகளை வந்து பார்க்க முடிகிறது. ரயில் ஏறிய ஏறியதற்கு பிறகு முதலமைச்சர் ஸ்டாலின் இங்கே ரயில் நிலையத்தில் காத்துக் கொண்டிருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு கையசைத்த போது இங்கே கூடியிருந்த அனைத்து தொண்டர்களுமே உற்சாக மிகுதியில முதலமைச்சருக்கு வாழ்த்து சொல்லி வழி அனுப்பக்கூடிய அந்த காட்சியை பார்க்க முடிந்தது.
தகவல்களை வழங்கியதற்கு நன்றி பிரகாஷ்.
இந்த மகா சிவராத்திரி இயற்கை நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு மகத்தான அன்பளிப்பு.